அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சிப்காட் தொழிற்பூங்காவில் 1000 கோடி முதலீட்டில் புதிய காலணி தொழிற்சாலை அமைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். அந்த காட்சியை தற்போது பார்ப்போம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். ஜெயங்கொண்டம் பகுதியில் அமைக்க இருக்கக்கூடிய சிப்காட் தொழிற்பூங்கா இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன?
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சிப்காட் பூங்காவில் தைவான் நாட்டை
அட்வான்ஸ் இல்ல, வாடகை இல்ல. இங்க ஒருத்தர் வீட்டுல உட்காந்துக்கிட்டே மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
சேர்ந்த கிங் சூ குடும்பத்தினுடைய நிறுவனம் என்பது காலணி தொழிற்சாலை மையத்தை அமைப்பதற்குண்டான தொழிற்சாலையை திறப்பதற்கு கடந்த முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து ஒப்பந்தம் என்பது கையெழுத்தானது தமிழக முதலமைச்சர் நிலையில. அதற்கு பிறகு கடந்த மாதம் அமைச்சரவை கூட்டத்துல 1000 கோடி முதலீட்டுல 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வகையில தோல் அல்லாத காலணி தொழிற்சாலை தொடங்குவதற்கான ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் புதிய தொழிற்சாலைக்கான அடிக்கலை நாட்டியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அரியலூருக்கு சென்றிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஜெயங்கொண்டம் தொழில் பூங்காவில் 1000 கோடி முதலீட்டுல புதிய காலணி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இதன் மூலமாக 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் போடப்படக்கூடிய ஒப்பந்தங்கள் அடிப்படையில அந்த நிறுவனங்கள் உடனடியாக தொழில் தொடங்குவதற்கு ஏதுவாக பல்வேறு தொடர் நடவடிக்கைகள் அவ்வப்போது அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக தொழிற்சாலை தொடங்குவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு கட்டமாக 1000 கோடி முதலீட்டுல புதிய தொழிற்சாலை அமைப்பதற்குண்டான அடிக்கலை ஜெயங்கொண்டம் சிப்காட் பூங்காவை வந்து தற்போது தமிழக முதலமைச்சர் அடிக்கல் நாட்டிற்குறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் பன்னீர்செல்வம், கே. நேரு உள்ளிட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் பங்கேற்கிறார்கள். நிகழ்ச்சி என்பது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பாஸ்கர்.